அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு வாஸ்து டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு வாடகை வீடு என எதில் வசிப்பவராக இருந்தாலும் இனி வாஸ்து தோஷம் குறித்த எந்த அச்சமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ இந்த ஒரு எலுமிச்சை பழம் உங்கள் கைகளில் இருந்தால் மட்டும் போதுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாம் வீட்டை கட்டும்போது வாஸ்து பார்த்து முறைப்படி கட்டினாலுமே கூட சில சமயங்களில் இது போன்ற பிரச்சனைகள் வரும். வாஸ்து என்பது வஸ்து என்ற பொருளை குறிக்கும். அதாவது வீட்டில் உள்ள பொருட்களிலும் கூட வாஸ்து உள்ளது. வீடு கட்டும்போது சரியாக கட்டிய பிறகு சில பொருட்களை வைக்கக்கூடாத இடத்தில் மாற்றி வைக்கும் போதுமே இது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனால் நாம் ஒவ்வொன்றையும் இப்படியே பார்த்து கொண்டு இருக்க முடியாது. எனவே இந்த ஒரு எளிய பரிகார முறையை செய்து கொண்டாலே வாஸ்து குறித்த எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் வாஸ்து பிரச்சனைகளுக்கு ஒரு எளிய பரிகார முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலையில் பசுமையான நிறத்தில் உள்ள படங்களோ அல்லது ஒரு சிறிய தொட்டியில் செடி போன்றவை வைத்தாலே வாஸ்து பிரச்சனைகள் சரியாகிவிடும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி தேவகனி என சொல்லப்படும் எலுமிச்ச மரத்தை வீட்டில் நட்டு வளர்க்கும் போது எந்தவிதமான வாஸ்து பிரச்சனைகளும் வராமல் தடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போதுமே இந்த வாஸ்துவுக்கு நாம் பரிகாரம் செய்ய தேவையான பொருள்தான் எலுமிச்சை. 7 எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டின் 4 மூலையிலுமே 7 எலுமிச்சை பழத்தையுமே ஒவ்வொன்றாக சுற்ற வேண்டும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு மூலையிலும் நாம் 7 முறை எலுமிச்சம் பழத்தை வைத்து சுற்றுவோம். அதன் பிறகு இந்த எலுமிச்சை பழங்கள் அனைத்தையுமே வீட்டிற்கு வெளியில் கொண்டு வந்து அதை 2 பாதியாக நறுக்க வேண்டும். இப்படி நறுக்கிய இந்த எலுமிச்சை பழ துண்டுகளை வீட்டிற்கு வெளியே சென்று சமமாக பிரித்து 4 மூலையிலும் தூக்கி எறிந்து விடுங்கள். அதன் பிறகு உங்கள் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு வீட்டிற்குள் வந்துவிடுங்கள். இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்தால் கூட போதும். இதே போல ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டுமே எடுத்து பாதியாக அரிந்து அதன் சாறை மட்டுமே 4 மூலைகளிலுமே லேசாக பிழிந்துவிட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை வெளியில் தூக்கி போட்டுவிடுங்கள். இதை வார வாரம் சனிக்கிழமை செய்து வரலாம். இப்படி செய்யும் போது வீட்டில் வாஸ்து சம்பந்தமான எந்த குறைபாடும் வரவே வராது. அது மட்டுமின்றி வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் கூட இதன் மூலம் சரியாகிவிடும் என சொல்லப்படுகிறது. பொதுவாகவே எலுமிச்சை பழத்திற்கு தீயவை எடுத்துக்கொண்டு நல்லவற்றை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால்தான் அது கனிகளிலேயே மிகவும் அற்புதமான பலனை பெற்றிருக்கிறது. முன்னொரு காலங்களிலெல்லாம் பெரும்பாலும் அனைவர் வீட்டிலுமே இந்த எலுமிச்சை மரம் நட்டு வைத்திருந்தார்கள்.
அவர்கள் இந்த வாஸ்து தெரிந்துதான் வைத்து நட்டார்களா என தெரியாது. ஆனால் அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு வராமல் இருக்க இவையெல்லாம் ஒரு காரணம் என்று சொல்லலாம். உங்கள் வீட்டிலுமே இடவசதி இருந்து வைக்க முடிந்தால் ஒரு எலுமிச்சக்கன்றை நட்டு வைத்து விடுங்கள். செடி வைத்து வளர்க்க முடியாதவர்கள் இந்த எளிய பரிகாரத்தின் மூலம் வாஸ்து பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.